AssalamuAlaikum. நண்பர்களே, ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். உலகம் முழுவதும் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கும் ஒரு காலம், ஒரு நபர் அனைவரையும் வழிகெடுக்க முன்வருகிறார். அவர் யார்? அவருக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? இறுதி நாளின் மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றான தஜ்ஜாலின் கதையை இன்று நாம் பேசப்போகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்கிய இந்த உண்மைகளை கேட்கும்போது உங்கள் மனம் அதிர்ச்சியடையும். இறுதி நாளின் மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்று தஜ்ஜால். அவர் உலகில் தோன்றும்போது ஒரு கூட்டம் மக்கள் அவரை பின்பற்றுவார்கள். அவர்கள் யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக கூறியுள்ளார்கள். அஸ்ஃபஹான் என்ற பகுதியைச் சேர்ந்த 70,000 யூதர்கள் தஜ்ஜாலின் பின்தொடர்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் குறிப்பிட்ட வகையான மேலாடை அணிந்தவர்களாக இருப்பார்கள். அஸ்ஃபஹான் எங்கே இருக்கிறது? இன்றைய ஈரானில் உள்ள முக்கிய நகரங்களில் ஒன்று அது. இப்போது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த காலம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஈரானில் யூதர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஹதீஸ் நமக்கு நினைவூட்டுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாக நிறைவேறும் என்பதைத்தான். ஆனால் தஜ்ஜாலின் கதை இங்கு முடிவடையவில்லை. ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு திரும்பி வருவார். அவர் தஜ்ஜாலை கொல்வார். அந்த கணத்தில் உலகில் உள்ள யூதர்கள் அழிந்து விடுவார்கள். எப்படி? கற்கள், மரங்கள், மணல் திட்டுகள் கூட கூறும், அல்லாஹுவின் அடியார்களே, இங்கே ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான், வந்து இவனை கொல்லுங்கள். அவ்வாறு ஏமாற்றுபவர்கள் இல்லாத ஒரு அழகிய உலகம் மிஞ்சும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் இன்று நம்முன் உண்மையாக வந்து கொண்டிருக்கிறது. இறுதி நாளின் இந்த கேடுகளிலிருந்து நம்மையும் நம் குடும்பங்களையும் உலகத்தையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆமீன் யா ரப்புல் ஆலமீன்.